அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞான விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையான ஞானத்தை பராபரத்தை குறித்தான சிந்தனையை கொண்டிருப்பவன் மாத்திரமே அடைய முடியும். இதுவரையிலும் உலகிலே பற்பல சித்தர்களால் சொல்லப்பட்ட நூல்களையெல்லாம் வாசித்து அவற்றை பற்றியதான ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருந்தால் ஒருவனுக்கு ஞானம் கிடைப்பது கடினமாகிவிடும். எனவே இதுவரை கற்றதையெல்லாம் தூக்கி குப்பையிலே போடு, பராபரத்தை நோக்கி உன்னுடைய சிந்தனையை திருப்பு என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். தொடர்ந்து அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லக்கூடிய ஞான நுணுக்க கருத்துக்களை இன்றைய பதிவிலேயும் பார்க்கலாம். வணங்கியே சகசோதி ஒருவனாகி மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே மண்ணில் குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்தில் தான் உதித்து குருவாய் வந்து பணமான சமுசாரம் ஒன்றில்லாமல் பரதேசி போல் இருந்து தவத்தை காட்டி தனமான சித்தர்களை இருத்தி போட்டு தவம் செய்த பெரியோரை அண்டுவாயே. நீ எந்த குருவை நாட வேண்டும் என்பதை புரிந்து கொள். இந்த உலகிலே தங்களை குருமார்கள் என்று அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் உண்மையிலேயே குருமார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. உண்மையான சத்குருவின் அடையாளம் என்ன? ஒரு சத்குருவை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்று பார்த்தால், உலக வாழ்க்கையிலே சிறிதளவும் பற்றில்லாமல் எந்த விதமான காரியத்தை கொண்டும் சித்தாட்டங்களை காட்டி மற்றவர்களை பயமுறுத்தாமல் ஏமாற்றாமல் அமைதியாக தன்னுடைய காரியத்தையே செய்து கொண்டிருந்து தன்னை நாடி வந்த சீடனுக்கு வாய் வார்த்தைகள் இல்லாமல் வெறும் குறிப்பால் மாத்திரமே ஞானத்தை புரியப்படுத்திவிடக்கூடிய மகான்கள் சத்குருமார்கள் என்று ஆவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஜெகஜோதி என்று அழைக்கப்படுவார்கள். ஒரு நொடியிலே ஒரு நொடியிலே உனக்கு அவர்கள் ஞானத்தை புரியப்படுத்தி விடுவார்கள். நீ பக்குவம் பெற்றிருக்கிறாயா என்பதை பரிசோதித்து பார்த்த பிறகு உனக்கு ஞானத்தை அவர்கள் ஊட்டுவார்கள். அதுவரையிலும் நீ காத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல ஆற்றல்கள் பொருந்திய மனிதர்கள் இந்த உலகிலே பராபரத்தால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். தேவதூதர்களாக, ஞானத்தை கற்பிக்கக்கூடிய சத்குருமார்களாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி வந்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவர்கள். ஜெகஜோதியாக ஒருவன் வந்து உனக்கு இந்த ஞானத்தை சொல்லிக் கொடுப்பான் என்று அகத்தியர் சொல்லியிருந்தது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை என்று இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நாம் ஜெகஜோதியாகும் என்றே அறிவித்துக் கொண்டார்கள். இங்கே ஜெகஜோதியாக வரக்கூடிய ஒருவன் தன்னுடைய சீடர்களுக்கு உண்மையான ஞானத்தை கற்பிப்பான் என்று அகத்தியர் சொல்லியிருந்த கருத்துக்களை கொண்டு பார்க்கும்போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை பற்றி அகத்தியர் சொல்லியிருக்கிறாரோ என்று எண்ண தோன்றுகிறது.
அகத்தியருடைய கூற்றுப்படி தன்னலம் கருதாமல் மிகவும் எளிமையாக இருந்து எந்த விதமான சித்தாட்டங்களையும் காட்டாமல் இயல்பாக தன்னுடைய பிள்ளைகளின் வெற்றிக்கு சரியான பாதையை காட்டிக் கொடுத்த சத்குருமார்கள் ஜெகஜோதிகள் என்று அழைக்கப்படுவார்கள். அந்த வகையிலே நமக்கு வாய்த்த நம்முடைய ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அகத்தியர் பெருமானால் அடையாளப்படுத்தி காட்டப்பட்ட ஜெகஜோதிகளிலே ஒருவர் என்பதிலே நாம் கர்வம் கொள்ளலாம். அண்டாமல் இருப்பது என்ன என்று கேட்டால் ஐயையோ சிவன் பார்த்து அகத்தியா என்றும், ஒன்றான மார்க்கமதை விரித்து காட்டி உலகமதில் இந்நூலை விரிக்கச் செய்து தண்டாமல் பொதியமா மலையில் என்னை தாபித்து தயங்காமல் இருக்கச் சொல்லி ஒன்றான பரபிரம்மம் சொன்னார் சொன்னார் ஓஹோஹோ புலத்தியனே உரைத்திட்டேனே. பராபிரம்மம் என்று அழைக்கப்படக்கூடியவர்களிலே பராபரம், பராபர பிரம்மம், பரபிரம்மம் என்றெல்லாம் சொல்லப்படுபவர்களே ஆதிசித்தராக இருந்த சிவபெருமானும் அடங்குவார். நான் பராபரத்தின் வடிவம் என்றால் ஆதிசித்தராகிய சிவபெருமானும் பராபரத்தின் வடிவம்தானே, அவரை நான் பராபரமாக கருதுவதிலே எந்த விதமான பிழையும் இல்லையே என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இந்த உலகிலே உண்மையான ஞான கருத்துக்கள் மறைந்து போய் பொய்யான கருத்துக்கள் உழவ ஆரம்பிக்கும். அப்படி உழவாதபடியாக உண்மை கருத்துக்களை இந்த உலகிலே நிலைநாட்டுவதற்காக அகத்தியா, நீ தென்பொதிகை மலையிலே போய் தங்கியிருந்து இந்த உலக மக்களுக்கு உண்மையான ஞானத்தை கற்றுக் கொடுப்பாயாக என்று எனக்கு ஆதிசித்தராகிய சிவபெருமான் ஆணையிட்டு அனுப்பி வைத்தார். அது காரணமாக பொதிகை மாமலையிலே தங்கியிருந்து இந்த ஞான கருத்துக்களை என்னுடைய பிள்ளையாகிய புலத்தியனாகி உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் மூலமாக இந்த கருத்துக்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு சென்று சேரும். உண்மை ஞானத்தை எம்பெருமான் ஈசன் எனக்கிட்ட கட்டளைப்படி நான் உனக்கு சொல்லியபடியாக இந்த உலகத்தவருக்கு சென்று சேரும் என்று அகத்தியர் புலத்தியரிடத்திலே சொல்லுகிறார். உரைத்திட்டேன் என்று சொல்லி சித்தரெல்லாம் ஒட்டாரமாக என்னை கோபித்தார்கள். மறைத்திட்ட பெரியோரும் உலகத்தோரும் மயங்குவார் வேறொன்றும் தெரியாமல் தான். விரைத்திட்டேன் உரை தவிர்த்த நூலைத்தானும் மேன்மை என்று அறியாமல் கிழிக்கப் பார்ப்பார். அரைத்திட்டேன் புலத்தியனே சமயம் பார்த்து அவர்களுக்கு புத்தி சொல்லி அறிவிப்பாயே. என் மகனே புலத்தியா, நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை கவனமாக கேட்டு உள்வாங்கி வைத்துக்கொள். இந்த உலகிலே நான் இப்படி சொல்லி இருக்கக்கூடிய உண்மையான ஞான கருத்துக்களை கேட்டால் நிச்சயமாக சித்தர்களாக இந்த உலகிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பவர்கள் உன் மீது கோபப்படுவார்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய இந்த நூலை வாங்கி கிழித்தெறியவும் தயங்க மாட்டார்கள். அவர்கள் மயக்கத்திலே இருக்கிறார்கள். ஒட்டாரமாக இந்த உலகிலே தங்களை உயர்ந்தவராக காட்டிக்கொள்வதற்காக பலவிதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களிடத்திலே இந்த நூல்களை கொண்டு போய் சேர்ப்பது என்பது சற்று கடினமான காரியம். இதை நான் நன்கு அறிவேன். இருந்தாலும் என் மகனே புலத்தியா, இந்த நூலை காப்பாற்றி இனி வரும் காலத்திலே யோக சாதனத்தை தேடக்கூடியவர்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய பணியை நீ சிறப்பாக செய்து விடுவாய் என்று நான் நம்புகிறேன். புலத்தியா, உனக்கு என்னுடைய ஆசிகள்.
சரியான சமயத்தை பார்த்து காத்திரு. எந்த வேளையிலே எந்த நேரத்திலே இந்த கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதிலே கவனமாக இரு. அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக நீ மனிதர்கள் மத்தியிலே உண்மையான இந்த ஞான கருத்துக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய காலம் கண்டிப்பாக கைகூடி வரும். அந்த காலம் வரும் வரையிலும் பொறுமையாக காத்திரு. தக்கவர் மூலமாக இந்த கருத்துக்களை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல் என்று அகத்தியர் பெருமான் சொல்லியிருந்தார். அகத்தியர் சொல்லிய இந்த உண்மையான ஞானம் குறித்தான கருத்துக்களை பொறுமையாக காத்திருந்து தக்கவர் மூலமாக புலத்தியர் வெளிப்படுத்தவும் செய்தார். அப்படி தக்கவராக வந்து உண்மை கருத்துக்களை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்னவர்கள் நம்முடைய ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான் என்பதை பெருமையோடு இங்கே நான் சொல்ல வேண்டியதாகிறது. பற்பல சித்தர்களை வாசித்து பார்த்தாலும் பற்பல சித்தர்களுடைய முறைகளை சென்று பார்த்தாலும் உண்மையான ஞானத்தை வெளிப்படையாக எந்த விதமான மறைப்பும் ஒளிப்பும் இல்லாமல் சொன்னது நம்முடைய ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஒருவர் மட்டுமே என்பதை இங்கே நாம் உறுதிபடச் சொல்ல முடியும். அறியாத காரியங்கள் அனைத்தும் கேளு, ஆசை முறைதான் அடக்கி அறிவோடே நீ பொறி அகந்தை தான் அடக்கி பொசிப்போடுக்கி பூரணத்து ஞானமதை பிரசங்கித்து சரியாக ஆத்துமத்தின் கசட்டை நீக்கும் சத்குருவை தேடிப்போய் சரணம் செய்தால் அரிபாதம் காண்பிப்பார் அநேகர் உண்டு, அம்புவியில் அவர்களை நீ தேடுவாயே. மகனே புலத்தியா, எதிர்வரும் காலத்திலே வரக்கூடிய யோகசாதன தேடுதலோடு வரக்கூடிய நம் மக்களுக்கு இந்த கருத்தை சொல். உன்னுடைய ஆன்மாவை பற்றி இருக்கக்கூடிய கசடுகளை நீக்க முயற்சி செய். விருப்பு வெறுப்பு என்பதை விட்டொழித்து உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் உன்னுடைய கர்ம வினைகளினால் ஏற்பட்டவை என்பதை புரிந்து கொண்டு அதை பொறுமையாக சகித்து கழித்து அனுபவித்து தொலைக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள். அந்த நிலையிலே உண்மையான ஒரு சத்குரு உனக்கு நிச்சயமாக கிடைப்பார். அந்த சத்குருவை தேடிப்போய் அவரிடத்திலே நீ உன்னை சரணாகதி செய்து கொண்டு விட்டால் உன்னுடைய கர்மவினைகளிலே இருந்து உன்னை கை கொடுத்து காப்பாற்றி உண்மையான பூரணத்துவம் பொதிந்திய ஞானத்தை உனக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட உண்மையான தத்துவத்தை சொல்லக்கூடிய ஞானத்தை கற்பிக்கக்கூடிய சித்தர்கள் அநேகம் பேர் கலியுகத்திலே தோன்றுவார்கள். அவர்களுக்குள்ளேயும் நல்லவர்கள் தீயவர்கள் யார் என்பதை சொந்த அறிவை கொண்டு ஒரு உண்மையான யோக சாதன தேடுதலோடு இருக்கக்கூடியவன் தேடி பார்த்து கண்டுபிடிக்க வேண்டும். இது சரியாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால், உண்மையான குரு உனக்கு வாய்க்க வேண்டும் என்றால், நீ முதலிலே உன்னை தகுதியானவனாக மாற்றிக்கொள். ஒரு மரம் பூத்து காய்த்து பழுக்கிறது என்று வைத்துக்கொண்டால் எங்கிருந்துதான் பறவைகள் மோப்பம் பிடித்து வந்தனவோ என்று தெரிந்து கொள்ள முடியாதபடியாக எண்ணற்ற பறவைகள் அந்த மரத்தை நோக்கி வந்துவிடும். அதுபோல ஒரு உண்மையான சத்குரு என்பவர் ஞானத்தின் பிழம்பாக உலகிலே அவதரிக்கும் போது தேடுதலோடு இருக்கக்கூடியவர்கள் அவருடைய அந்த அளப்பரிய ஆற்றல் காரணமாக ஈர்க்கப்பட்டு அவரிடத்திலே சென்று உண்மை ஞானத்தை கற்றுக்கொள்வார்கள். விளம்பரங்களை செய்து தன்னை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்களை உண்மையான குருமார்கள் என்று கருதாதே. எந்த விதமான விளம்பரமும் செய்யாமல் அமைதியாக அமர்ந்திருந்து ஞானத்தை போதிக்கக்கூடிய உண்மையான சத்குருமார்களை அடையாளம் கண்டு அவர்களை தேடிப்போய் அவர்களிடத்தில் நீ உன்னை எந்த விதமான மறுபேச்சும் பேசாமல் சரணாகதியாக ஒப்படைத்து கொடுத்துவிடு. அப்பொழுது மாத்திரமே உண்மையான ஞானத்தை உனக்கு அவர்கள் காட்டிக் கொடுப்பார்கள். அவர்களை சென்று சந்தித்தவுடனேயே உனக்கு ஞானத்தின் உண்மை தத்துவத்தை போதித்து விட மாட்டார்கள். நீ காத்திருக்க வேண்டும். சில காலம் அல்ல, பல காலம் கூட காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். காத்திருப்புக்கு பிறகுதான் உனக்கு உண்மையான ஞானத்தை சத்குருமார்கள் காட்டிக் கொடுப்பார்கள். அதுவும் எப்படி, சில வினாடிகளுக்குள்ளாக உனக்கு அந்த ஞானத்தை கொடுத்து விடுவார்கள். பக்குவம் பெறும் வரையிலும் நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். மண்ணிலே விதையை போட்டு விருட்சம் என்பது உருவாகும் வரையிலும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். விதையை தினசரியும் தோண்டி பார்த்தால் வேர் வந்திருக்கிறதா கிளை வருகிறதா என்று பார்த்தால் அந்த விதை வீணாகி போகும். உனக்கு அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த மானுடப் பிறவியை சத்குருமார்களிடத்திலே சரணாகதியாக ஒப்படைத்துவிட்டு பொறுமையாக காத்திரு. பொறுமை நிச்சயம் பெருமையை தரும். சத்குருமார்களின் கண் பார்வைக்கு நீ நல்லவனாக எப்போது படுகிறாயோ அப்போது உனக்கு சுழுமுனை திறப்பும் இருக்கும், ஞானமும் கிடைக்கும். இந்த கருத்துக்களை புலத்தியருக்கு அகத்தியர் பெருமான் சொல்லியிருந்தார். அகத்தியர் சொன்னது புலத்தியருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் தான் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.